Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே எனக்கு வந்துட்டு ஒரு ஆசை என்னென்னா, பாஸ்மதி ரைஸில் வந்துட்டு நான் வந்துட்டு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. சரி, நான் ஒரு நாலு பீஸ் மட்டும் சிக்கன் இருந்தது. சரி, அதில் வந்து சிக்கன் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். மாமா வந்து எல்லாரும் இருக்கும்போது பத்தாது அப்படின்னு சொன்னாரா. சரி, வேற என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் அன்றைக்கி நான் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சிக்கனை வந்துட்டு குழம்பு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பன்னீர் இருந்தது. நான் வெறும் குஸ்கா மட்டும்தான் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் பன்னீர் இருக்கவும் தான் சரி ஒரு பேக்கெட் பன்னீர் எடுத்துட்டு பாதி வந்து குஸ்காக்கு போட்டுக்கலாம், பாதி வந்துட்டு சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னோட பல நாள் ஆசை இன்றைக்கி தான் வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸில் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டே வந்துட்டு நான் ஊற வச்சுருக்கேன், இருங்க காட்டுறேன்ட்டு. இதில் வேற அங்கே கண்ணாடியில் தெரியுதா அவர் வர்றது? செகண்ட் செம்மையாக தூங்கினான். காலையிலே தண்ணி வரும்போதே சுடு தண்ணி வச்சு குளிக்க வச்சா அவ்வளோ ஒரு தூக்கம். ஆனால் திரும்பவும் முழிச்சிட்டான். அடுத்த செகண்டே முழிப்பு வந்துருச்சு அவனுக்கு. எங்கிட்ட இருந்தா வந்துச்சுன்னே தெரில.
நீ தானே முழிக்க வச்ச. அவன் என்னமோ முழிச்ச மாதிரி சொல்கிற.
காலையில் வந்துட்டு அவனுக்கு வந்து விட்டமின் டானிக் கொடுக்கணும். அவனுக்கு டானிக் எப்போ குடித்தாலும் வந்துட்டு நான் டானிக் குடிச்சுப்பான். அதனால தான் என்னென்னா கொஞ்சம் லைட்டாக தூக்கம் ஆரம்பித்தோடனே கொடுத்துருவேன்.
அதான் முழிச்சிட்டான்.
அப்படிதான் இப்போவும் கொடுத்தேன். ஆனால் அது என்னமோ தெரில, அதுக்கப்புறம் திரும்பி முழிச்சிட்டான். அவனுக்கு வந்து அவனோட கூட அந்த ஒயலட் கலர் கூட இருக்கு, அதை பார்த்தாவே அவனுக்கு எவ்வளோ தூக்கமாக இருந்தாலும் பெரிய இப்படி திரும்பினானா அந்த கூடையை பார்த்தோன்னே அவனுக்கு வந்து முழிப்பு வந்துருச்சு. டேய் இங்கே இரு, இங்கே இரு சாமி, இங்கே இரு. பல்லு காட்டுங்க. ஈ ஆமாண்டா, பல்லு முளைச்சிருக்கு.
எப்படி பல்ல காட்டணும்? எப்படி பல்ல காட்டணும்?
பல்ல காட்டுங்க. ஈ இப்போ வந்து விசாகன்ட்ட வந்து பல்ல காட்ட சொன்னா அப்படிதான்.
மே பல்ல காட்டு.
மே பல்லு காட்டு சாமி.
மே காட்டுங்க.
ஈ ஆமாண்டா, கீ பல்ல காட்டுங்க, கீ பல்லு காட்டுங்க, பல்லு வளர்ந்துருக்கான்னு பார்க்கலாம்.
ஐயா.
ஈ ஆமா சாமி, இப்படி செஞ்சோம்னா அவ்வளோ நல்லா பல்லு வளர்ந்துருக்கா வளர்ந்துருக்கான்னு சொல்லிட்டு காட்டிகிட்டே இருப்பான்.
ஏய்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன அரிசி வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு போட்டுட்டு ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு 4 டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே செஞ்சது தான். இந்த டம்ளரால் நான் 4 டம்ளர் வந்து அரிசி எடுத்துட்டு நல்லா கழனி பிடிச்சி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் ஊறினா தான் நல்லா இருக்குன்றதுனால ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு குட்டி குட்டியாக இருக்கனால கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி இதை எடுத்து நான் வந்து நம்ம கட் பண்ணிடலாம்.
எல்லாம் கட் பண்ணிட்டேன். நான் கடகடன் பன்னீர் கட் பண்ண சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பன்னீரை வேகமாக வந்துட்டு கட் பண்ணிட்டேன். இதை வந்துட்டு கொஞ்சம் 65 போடுறதுக்காக மசாலா தடவிக்கிட்டு இருக்கேன். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, லைட்டாக வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து இதை நல்லா வந்து பெரட்டி வச்சிட்டோம்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி கடைசி நேரத்தில் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா லெமன் கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். இப்போ இது நல்லா ஊறட்டு கொஞ்சம் நேரம். நம்ம அதுக்குள்ளே செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் செய்ய போகிற பாத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தேக்கு. இது எங்கள் வீட்டில் இருந்தது. சரி இதுலேயும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்துட்டு நெய் 2 ஸ்பூன் வந்துட்டு ஊற்றிருக்கேன். இப்போது இதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து தம்பி அழுகுறான், அதனால் நான் கையில் வச்சுருக்கேன். அதனால் மாமா வந்து நான் செய்ய சொல்லியிருக்கேன். பாவம் அவர் தான் பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் வந்துட்டு பச்சை மிளகா, வெங்காயம், புதினா போடியா மாமா?
அப்புறம் போட்டுக்கலாம் போகணும்.
சேர்க்குறாரு.
தட்டே இல்லையா உனக்கு?
பெரிய பெரிய தட்டை எடுத்து வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல.
வேஸ்ட் ஆக்கல, கழுவணும். அப்படி சொல்லு. வேஸ்ட் ஆகுதாக்கும் தட்டு. என்னாச்சு?
ஒன்றாங்களே சூடாயிடுச்சுன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு தக்காளி, ரெண்டே தக்காளி தான், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து புதினா போட போகிறாங்க. புதினாவும் மல்லியும் நான் சேர்த்து வச்சுட்டேன்.
கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
புதினா மல்லி போட்டோன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்குவோம் பச்சை வாடை போகிற அளவுக்கு.
அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஏமாம்மா இது எப்போ நீ போடுறதானம்மா நீ சொன்னா என்னம்மா?
நீ பண்ணுறேங்கிறத நீ பண்ணணும், நான் பண்ணுறதை நான் பண்ணுவேன்.
ச்சே.
அடுத்து
ம்
உப்பு எங்கே? உப்பு போட்டியா?
கீழே இருக்கு. உப்பு போட்டுக்கலாம். முன்னாடியே உப்பு போடணும், ஆனால் அவசரத்தில் உப்பு போட மறந்தாச்சு. இன்னைக்கு போதும்.
போதுமா?
இன்னைக்கு பிரியாணி எப்படி வரப்போகுதுன்னு தெரில. பன்னீர் பிரியாணி.
ம், அடுத்து
அடுத்து கொஞ்சமாக மிளகாத்தூள், தயிர்.
எங்கே இருக்குது மிளகாத்தூள்?
லைட்டாக திறந்தே வச்சுருப்பேன்.
மிளகாய்த்தூள், மிளகாய் அடையாளத்துக்கா
ஆமாம், இல்லை இப்போ எடுத்தேன் பன்னீருக்கு.
பாரு.
1/4 டீஸ்பூன் மட்டும் போடுமாம்மா, ரொம்ப போடுறாதான்.
போதுமா?
போதும் போதும், ஏன்னா 2 பச்சை மிளகா இருக்குது. 1/4 டீஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தயிர், கொஞ்சமாக தயிர்.
போதுமா?
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். எத்தனை டம்ளர் மாமா? 6 டம்ளர்.
4 டம்ளர்.
4 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் இந்த டம்ளரால் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அது மாதிரி 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாமா.
நான் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் 5, இது 6. நல்லா ஒரு கலக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா நல்லா தண்ணி கொதிச்சு வரும். அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம்.
அப்புறம் நான் ஜாயின் பண்ணிட்டேன். தம்பி வந்துட்டு தூங்க வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டரும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரை போட்டு எடுத்துடலாம். இந்த சைடு தம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் அரிசி போடணும். சரி, அந்த கேப்பில் இதையும் போட்டு வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு போட போகிறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். என்ன பிரைட்னஸ் கம்மியாக தெரியுது, என்னன்னு தெரில. அடுத்தது வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு பன்னீர் வெந்துருக்கு. ஒரு முறை திருப்பி போட்டேன். திரும்பி லைட்டாக வந்துட்டு பெரட்டி போட்டோம்னா இதுவுமே வந்துட்டு வெந்துடும். இப்போ அரிசி சேர்க்கலாம். அரிசி வந்து தண்ணியெல்லாம் நிறுத்திட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். ஓ, எப்படா சாப்பாடு ரெடியாக ஒன்று இருக்குது, நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ வந்துட்டு பன்னீர் இங்கே பாரு, அதையும் பிச்சு சாப்பிடு. எவ்வளோ டீ சவுண்டு கேட்குது பாரு மாமா.
என்ன
சூடாயிடுச்சு. இது வந்துட்டு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டேன். ரொம்பவும் கிண்டி விடாமல் லைட்டாக மட்டும் கிண்டி விட்ருக்கேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில. இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திரும்பி ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த பன்னீர் போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணலாம். தண்ணி வந்து அடியில் இருக்குது. இப்போ இதிலே வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரை வந்துட்டு சேர்த்துடலாம். சேர்த்தோம்னா அந்த பன்னீரோட நமக்கு சுவையான பன்னீர் பிரியாணி ரெடி. சின்ன சின்னதாக போடுவோம். கொஞ்சம் கருகிருச்சு. 3 4 இது எல்லாத்தையுமே போட்டு இது வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வச்சிடலாம். போதும். இது எல்லாத்தையும் இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு இது மேலே கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். மலைச்சாரல் மாதிரி 2 ஸ்பூன் நெய். இப்போது இதை வந்துட்டு மூடி போட்டு தம் வச்சிடலாம். அடுப்பை நல்லா சிம்லே வச்சாச்சு. சாரி, இதுக்கு மேலே வந்துட்டு இந்த புதினா தலையை தூவி விட மறந்துட்டேன். இந்த புதினா தலையையும் அப்படியே தூவி விட்டுடலாம். எப்போ பார்த்தாலும் இந்த மாமா அப்படி தான் பண்ணுவார். இப்போது இதை வந்து அப்படியே மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சிடலாம். லைட்டாக ஒரு ஓரம், எங்கடி ஓரமாக எங்கிட்டு பார்த்தேனே தெரில, ஏதோ ஒரு ஓரமாக வந்து லைட்டாக பார்த்தேன், வெந்துருச்சு. அதனால் அடுப்பை சிம்லேயே தான் வச்சுருந்தேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு
அதனால மூடி போட்டு வச்சுக்கோங்க.
நல்லா மூடி போட்டு வச்சிட்டோம்னா ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம வந்து சாப்பிட போகலாம். அடுப்பை தொடச்சிட்டேன். இது வந்துட்டு குட்டிங்களுக்கு வச்ச சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்து நெக்ஸ்ட்டு இதையும் வந்துட்டு தண்ணி ஊற்றி கழுவணும். அவ்வளோதான். இந்த பாத்திரத்தை மட்டும் நான் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். விசாகனை வந்துட்டு இடையில நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில் தூங்க போட்டிருக்கேன் அப்படின்னு. லைட்டாக அவன் ஆட்டினதில் ஒரே ஒரு கால் மட்டும் தெரிஞ்சிச்சு. அதனால் அந்த காலை நவுத்தி தான் விட்டேன். அவன் பண்ணுறத பாருங்க. விசாகன் நவுத்தி விட்டதுக்கு உடனே சார் வந்துட்டு முழிச்சிட்டாரு. கரெக்டாக நாங்கள் சாப்பிட போகிறோம். அங்கடி யார் மாமா? சித்தியா? ஏ நான் எப்படி காட்டுறேன்? பிரியங்காவுமா? ஏ 2 பேரும் லைனில் இருக்காங்கய்யா. குரூப் கால் பண்ணியிருக்காங்க சித்தி, அதனால பேசுகிறாங்க. காட்டுங்க. ஐயோ, அதில் என்னமோ ரொம்ப கருவுன மாதிரி இருக்கு. அதெல்லாம் இல்லை.
நீ வேற பயமுத்தாத.
கோல்டன் ப்ரௌனாக நல்லா இருக்கு.
இல்லை, வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப கருக்கி போன மாதிரி தர்ற மாதிரி தெரியுதா சொன்னேன்.
கருப்பாக தெரியும்.
பா எப்படி
இப்படி ஒரு சைடாக எடுக்கணுமா, இப்படி மொத்தமாக கிளறி விட்டுட்டுமா?
உன்னோட விருப்பமாம்மா. என்ன வேணும்? இப்போ உன் கையில் அந்த சட்டியை கொடுத்தா நல்லா இருக்குமா?
ம், சூப்பராக இருக்குது சானு.
ஓ வா,
புழு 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 புழுவாக இருக்குது.
எங்கள் அம்மா சொல்கிற டைலாக். வாவ், நான் செஞ்சிருக்கிற முத முறையாக எப்படி, ஆனால் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு தெரில. நான் குஸ்காவுக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் அது வந்தது பன்னீர்.
நான் தான் சொன்னேன் பன்னீர் பிரியாணி
செய்யலாமே அப்படி சொன்னேன். நம்மளுக்கும் போடுறாங்கப்பா பன்னீர் பிரியாணி.
உனக்கு தான் முதல் பிரியாணி. ஐயோ,
என்னது மாமா
என்ன போட்ட பன்னீர் எல்லாம் மொத்தமாக உனக்கே வந்துருச்சா? சரி சாப்பிடு.
நீ அப்படி போட்டிருக்க மாமா? எனக்கு வந்து நான் பன்னீர் ஜாஸ்தி.
இங்கே பாரு, எனக்கு ஒரு பன்னீரை கூட காணாம பாரு.
அது ஓ அதுக்குள்ளே இருந்து பன்னீரை
நான் அதை எடுத்து வச்சது.
நீ எப்பவும் சொல்லுவேல, நல்லவங்களுக்கு தான் எல்லாம் உழுகணும், அதே மாதிரி நல்லவங்களுக்கு தான்.
அதாவது கெட்டவங்களுக்கும் சில சமயம் காற்றடிக்கும் போது அப்படி போயிடும்.
நான் எப்போ ஏதாவது ஒன்று சொன்னேன்னா அவருக்கு மட்டும் சாதகமாக வச்சுன்னா அப்படி தான் சொல்லுவார். நல்லவங்க மனசு சாதனா. எனக்கு கொசு கடிக்கும், கொசு கடிக்கும் சொன்னா நல்லவங்க நல்ல ரத்தத்துக்கு கடிக்காதுன்னு என்ன அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்போ அவர் சொன்னால் ஏற்றுக்க மாட்டுறாரு பாருங்க.
இந்த
எத்தனை பன்னீர், வாவ். உனக்கு எத்தனை பன்னீர் வேணாம் மாமா, பெருசாக எடுத்துக்கோங்க.
வேணாம் வேணாம், சாப்பிடு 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 சாப்பிடு. தம்பி இருக்கான்ல, தம்பி இருக்கான, சாப்பிடு சாப்பிடு.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம்.
நல்லா சாப்பிடு, தெம்பா வச்சுக்கோ உடம்ப.
ஏ விசாகண்ணை சாக்கா வச்சு அவருக்கும் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் தூங்கி முழிச்சனால சார் உடனே சாப்பிட மாட்டார். ஒரு 10 நிமிஷம் கழித்து நாங்கள் சாப்பிட்டோன்னே அவருக்கும் சாப்பாடு ஊட்டிடுவோம். பல நாள் ஆசை, எப்படி இருக்குன்னு தெரில. இவரை காட்டுவோம். இவர் ஏன்னா உண்மையும் பொய்யும் சொல்லாதவர், உண்மையை மட்டும் சொல்கிறவர். எப்பவும் நான் செஞ்சேன்னா உப்பு இல்லை சொல் மாமா.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கிறேன், நல்லா இருக்கு.
இதில் இந்த ஒரு இதை சொல்லாமல் இருக்காரு.
இங்கே இங்கே பொல பொல பொலன்னு இருக்குது,
நான் தானே வெங்காயம் தக்காளி போட்டு கிண்டுனேன், அதெல்லாம் சொல்லாமல் இருக்காரு. வா, ஐயோப்பா சூப்பர்.
நல்லா இருக்கு.
நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாய்.
பாய்.